அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பானவர்களே, இன்றைக்கு நான் என்ன சொல்லுகின்றேன் என்றால், எம்புரான் புராணம். எம்புரானா அது என்ன என்று நாம் கேட்போம். ஏனென்று சொன்னால், நமக்கு இலவச அரிசி கிடைக்குமா, 1000 ரூபாய் கிடைக்குமா, இலவச பஸ் கிடைக்குமா என்ற சிந்தை தவிர தேசபக்தி என்பது ஒன்று இல்லாத ஒரு நிலையிலே தமிழர்களை ஆக்கி வைத்து விட்டார்கள் திராவிடர்கள். அதனால் நமக்கு இதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது. ஆனால் கண்டிப்பாக ஒவ்வொரு இந்தியனும் கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம் இந்த எம்புரான். எம்புரான் என்பது ஒரு மலையாள திரைப்படம். லூசிஃபர் என்று கொஞ்ச காலங்களுக்கு முன்னால் வெளிவந்த ஒரு திரைப்படத்தினுடைய இரண்டாவது பகுதியாக அதை எடுத்திருக்கின்றார்கள். மலையாள நடிகர் மோகன்லால் அதனுடைய ஒரு நடிகர் என்று ஒரு சினிமா. அந்த சினிமாவுக்கு என்ன பிரச்சனை என்றால், அந்த சினிமா சொல்லக்கூடிய ஒரு தகவல், 2002ஆம் ஆண்டு கோத்ராவில் அயோத்திக்கு சென்று திரும்பிய ஒரு ரயிலில் மொத்தம் பெட்ரோல் எல்லாம் விட்டு எரித்து 60க்கு மேற்பட்டவர்களை கொன்ற ஒரு சம்பவம், கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம். அந்த சம்பவத்தை இவர்கள் திரைப்படத்திலே காட்டும் பொழுது, அந்த சம்பவம், அது தொடர்ந்து கோத்ராவிலே நடந்த கலவரம் எல்லாவற்றுக்கும் காரணம் இந்துக்கள் தான் என்பதாக ஒரு சித்திரீகரிப்பை அந்த சினிமா காட்டுகின்றது. சினிமா தானே, அதற்கு கருத்து சுதந்திரம் உண்டு, மண்ணாங்கட்டி உண்டு என்று பல சைடிலிருந்தும் குரல்கள் கிளம்பி வருகின்றது. தேசபக்தர்கள் இதை எதிர்க்கின்றார்கள், இந்த சினிமாவை. அப்படி ஒரு இது நடக்கின்றது. உண்மையிலேயே கோத்ராவிலே அந்த ரயில் எரிப்பு சம்பவத்துக்கு பிறகு குஜராத்திலே பெரிய கலவரம் உண்டானது. அந்த கலவரம் அதற்கு பிறகு இன்று வரைக்கும் குஜராத்திலே எந்த பிரச்சனையும் இல்லாமல் அங்கு உள்ள மக்கள் வாழ்வதற்கான வழியை அமைத்தது போல அமைந்தது. அந்த கலவரத்தை பற்றி சொல்ல போனால் நியூட்டனுடைய ஒரு விதியை சொல்ல, எந்த ஒரு வினைக்கும் சரியான எதிர்வினை உண்டு என்று அறிவியல் கண்டுபிடிப்பை நடத்திய நியூட்டனுடைய அந்த விதிக்கு அது எடுத்துக்காட்டு.
அப்பாவி மக்கள், சாதாரண மக்கள், அவர்கள் RSS காரர்கள் கிடையாது, அல்லது விஸ்வ இந்து பரிஷத்துக்காரர்கள் கிடையாது, சிவசேனாக்காரர்கள் கிடையாது. அப்பாவி மக்கள் அயோத்தி சுவாமி கும்பிட சென்று விட்டு திரும்ப அந்த நேரத்திலே அவர்களை ரயிலுக்குள்ளே அடைத்து வைத்து, நீங்கள் தேடி பார்த்தால் தெரியும், கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் என்று தேடி பார்த்தால் தெரியும் எவ்வளவு பெரிய கலவரம் நடத்தினார்கள் அன்பு மதக்காரர்கள். அந்த கலவரம் நடந்த பொழுது அதற்கு எதிர்விளைவு உண்டானது. மக்கள் அதற்கு எதிரான விளைவாற்றினார்கள். குஜராத்திலே பெரிய கலவரம் உண்டானது. தொடர்ந்து நடந்த பிரச்சனைகள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இப்பொழுது அது ஹிந்துக்கள் தான் அந்த கலவரத்துக்கு காரணம் என்ற ரீதியில் ஒரு திரைப்படத்தில் கொண்டு வர வேண்டிய தேவை என்ன வந்தது? அது திரைப்படம் தானே, அதிலே வந்தால் என்ன பிரச்சனை அப்படி என்று கேட்டால், உண்மையிலே இந்த திரைப்படம் என்பது இன்றைய தலைமுறைக்கு செய்தி தரக்கூடியது. திரைப்படம்தான் பல இளைஞர்கள் கருத்து தெரிந்து கொள்ளக்கூடிய இடமாக உள்ளது. திரைப்படத்தை பார்த்துதான் கொலை, கொள்ளை போன்ற விஷயங்கள் நடக்கின்றது. அதுபோல இன்றைய புதிய தலைமுறை, ஆண்ட்ராய்டு ஃபோனுக்குள் ஆழ்ந்து போயிருக்கக்கூடிய தலைமுறை இளைஞர்கள் இதுதான் உண்மை என்று நம்புவார்கள். அவர்களுடைய மனதிலே இந்த திரைப்படத்திலே சொல்லக்கூடிய விஷயம் உண்மை என்று நம்புவார்கள். காரணம், இங்கே இந்துக்களுக்கு தெய்வ பக்தியோ தேசபக்தியோ சொல்லிக் கொடுப்பதற்கான வழி இல்லை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் சமய வகுப்பு இருக்கின்றது, ஆகையால் ஒரு அளவுக்கு அது வருகின்றது. மற்றபடி பிற பகுதிகளிலே இல்லை. கோவில்களிலே சமயத்தை வளர்க்கக்கூடிய எந்த நிகழ்ச்சியும் இல்லை. தேசத்தை பற்றிய சிந்தனை இல்லை. RSSஇலே சுயம் சேவகர்களாக செயல்பட இளைஞர்களை அனுப்புவதற்கு தயக்கம். சிகரெட்டும் பிடித்து போதைப் பொருட்களும் போட்டுக்கொண்டு சாலையிலே கிடப்பதற்கு பிரச்சனை இல்லை. RSS சாகாவிலே ஒரு நாள் 1 மணி நேரம் வந்து தெய்வத்தை பற்றி தேசத்தை பற்றி சிந்தித்து உடம்பை வளர்க்கக்கூடிய உடற்பயிற்சி செய்யக்கூடிய அந்த நிகழ்ச்சி குற்றமானது. இப்படி போகும்போது இளைஞர்கள் மனதிலே தேசபக்தியே குறைந்து போகும். என்ன சொல்லுவதற்கு என்ன இருக்கின்றது? ஒரு 5 வருடம் 10 வருடம் கூட கழிந்தது என்று சொன்னால், சுதந்திரம் இப்போவே சுதந்திர தினம் என்பது எதற்காக என்ற தகவலே மறைக்கப்பட்டு விட்டது. கொஞ்ச காலம் கழியும் போது சுதந்திர தினம் என்பது கிறிஸ்தவர்கள் இந்துக்களிடமிருந்து பெற்றுக்கொண்டது என்று சொல்லக்கூடிய ஒரு நாள் வரும். சுதந்திர தினத்தை கொண்டாடக்கூடிய கிறிஸ்தவ சர்ச்சுகளையும் அந்த சகோதரர்களையும் நான் கிண்டலாக கேட்பதுண்டு. உண்மையிலேயே சுதந்திர தினம் என்பது உங்களுக்கு எதிரான விஷயம். உங்களுடைய கிறிஸ்தவ ஆங்கிலேயர்கள் இங்கே ஆதிக்கம் செலுத்தி உங்களுடைய மதத்தை இங்கே புகுத்தி பரப்பி வந்ததிலிருந்து அதை எதிர்த்து உங்களுடைய முன்னோர்களை விரட்டி ஓட்டியது. உங்களுடைய ஆங்கிலேய முன்னோர்கள், ஆங்கிலேய தந்தைகளை விரட்டி அடித்த நிகழ்ச்சி தான் சுதந்திர போராட்டம். அதனுடைய வெற்றி தான் சுதந்திர தினம். அதைத்தான் கொண்டாடுகின்றோம். இதை நாங்கள் தேசபக்தர்கள் கொண்டாடுவது நியாயம். நீங்கள் கொண்டாடுகிறீர்களே, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என்று கேட்பதுண்டு. இது கொஞ்ச காலம் கூட கழிந்தால் சுதந்திர போராட்டத்தினுடைய வரலாறே மாறிவிடும். வரலாற்று திரிவுகளை செய்து வைத்திருக்கின்றார்கள் சுதந்திரம் கிடைத்த பிறகு வந்த ஆட்சியாளர்கள். இந்த வரலாற்று உண்மைகளை எடுத்துச் சொல்வதற்கான திரைப்படங்கள் அந்த சங்கிகள் மற்றும் தேசபக்தர்களுடைய பக்கத்திலிருந்து குறைவுதான். தகவல் பரிமாற்றமே குறைவுதான். மலையாளத்திலே புழ முதல் புழவரே, கேரளா ஸ்டோரி, காஷ்மீர் ஃபைல்ஸ் போன்ற சில திரைப்படங்கள் இந்த விஷயங்களை உண்மையாக, காலாபானி போன்ற படங்கள் இந்த விஷயங்களுடைய உண்மையை வெளியிடக்கூடிய திரைப்படங்களாக உள்ளன. மற்றபடி யாரும் அதை பற்றி எல்லாம் கண்டு கொண்டதாக தெரியவில்லை. ஆனால் அவர்கள் திட்டம் போட்டு எந்த இடத்திலே புகுத்தலாமோ அந்த இடங்களிலே தங்களுடைய தகவல்களை புகுத்துகின்றார்கள். அன்பு மதத்தவர்களும் சரி, இந்த கிறிஸ்தவ மதத்தவர்களும் சரி, அவர்கள் எப்படியும் இந்த நாட்டை தங்களுக்கு மறுபடியும் சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என்ற ஆவலுடன் இந்த நாட்டில் இருப்பவர்கள், எந்த சந்தேகமும் வேண்டாம். இந்த இடத்தில் இருந்து கொண்டு ரோமில் இருக்கக்கூடிய அப்பனுக்கும் அங்கே இருக்கக்கூடிய நபிகளுக்கும் துதி பாடக்கூடியவர்கள். அமெரிக்காவிலே ஒரு திரைப்படத்திலே நபியை பற்றி ஏதோ குறை சொன்னார்கள் என்று சொல்லி சென்னையிலே போராட்டம் நடத்தக்கூடிய அளவுக்கு, சென்னையிலே நமது தமிழகத்தினுடைய பொது சொத்துக்களை அடித்து உடைக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் வெறியாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய தேவை உலகமெங்கும் இஸ்லாமிய ஆட்சி அல்லது உலகமெங்கும் கிறிஸ்தவ ஆட்சி. இங்கே இந்துக்கள் இருப்பதனால் இவர்கள் தம்முக்குள் அடித்துக் கொள்ளவில்லை. இந்துக்கள் இடையிலே இருப்பதனால், இந்துக்கள் என்பவர்கள் மட்டும் இல்லாமல் இருந்தால் நீங்கள் சிரியா, லிபியா போன்ற நாடுகளிலே, இஸ்ரேல் போன்ற இடங்களிலே, பாலஸ்தீனத்திலே நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு தெரியும். அதுபோல நடக்காமல் இந்த இடம் பாதுகாப்பாக இருக்கின்றது என்று சொன்னாலே இந்துக்கள் இருப்பதனால். அப்போ இந்த வரலாற்று திரிவுகளை செய்பவர்கள் இளைஞர்களுடைய மனதிலே தவறான தகவல்களை தருகின்றார்கள் என்று படித்தவர்கள், அறிஞர்கள் கொஞ்சம் சொல்லி விஷயம் வெளியே வந்தபோது அந்த திரைப்படத்தினுடைய நடிகர் மோகன்லால் அவர்கள் ஒரு வருத்தம் தெரிவித்தார்கள். அதானது, எம்புரான் என்ற சினிமா வந்து அந்த இதிலிருந்த சில காட்சிகள் எனது ரசிகர்களுக்கு மன வருத்தம் தந்ததாக உள்ளது. அப்படி யாரையும் வருத்தப்படுத்துவது எனது நோக்கம் அல்ல. அப்படி வருத்தம் இருந்தால் அப்படிப்பட்ட காட்சிகளை நாங்கள் மாற்றி விடுகின்றோம் என்று சொல்லி எப்படியும் இப்படி ஒரு பரபரப்பை உருவாக்கி அந்த திரைப்படத்துக்கு ஒரு நல்ல லாபத்தை உண்டாக்கக்கூடிய புத்தியும் அவர்கள் காட்டினார்கள் என்பது ஒரு பக்கம். இந்த வருத்தம் தெரிவித்தல் உடனே நம்முடைய சங்கிகளுக்கு, தேசபக்தர்களுக்கு, ஆஹா மோகன்லால் வருத்தம் தெரிவித்தார். உண்மையிலே நாம் யோசிப்போம், மன்னிப்பு கேட்கவில்லை மோகன்லால். தான் செய்த தவறுக்கு, வரலாற்று திரிவுக்கு மன்னிப்பு கேட்காத மோகன்லாலை இங்கே சங்கிகள் கொண்டாடுகிறார்கள். இப்படி தன்னுடைய ரசிகர்களுக்கு மன வருத்தம் வந்தது, அதனால் நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன் என்று சொல்வது மலையாளத்திலே ഖേദം പ്രകടിപ്പിക്കുന്നു, இதுதான் அந்த வார்த்தை. மாப்பு ചോദിക്കുന്നു என்று வரவில்லை, மன்னிப்பு கேட்கின்றேன் என்று வரவில்லை. தன்னுடைய ரசிகர்களிடம் நான் வருத்தம் தெரிவிக்கின்றேன், அவ்வளவுதான். உண்மையிலேயே இந்த வரலாற்று திரிவு மூலமாக பாதிக்கப்பட்டது இந்துக்கள். இந்துக்கள் தான் குஜராத் கலவரத்துக்கு காரணம் என்பது போன்று சொன்னபோது அது இந்துக்கள். அப்போ இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று திரிவு செய்ததனால் வருத்தம் உண்டான, மனவேதனைக்குள்ளான இந்துக்களிடம் நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்று கூட சொல்லாத, அப்படி சொல்ல மன்னிப்பு கேட்கக்கூட மனம் வராத இவர்களெல்லாம் ஹிந்துக்கள். மோகன்லால் இந்து, பிருத்விராஜ் ஹிந்து. மற்றவர்களுடைய திட்டமே இதுதான். இந்துக்களின் மூலமாகவே இந்துக்களை அடிக்கக்கூடிய, இந்துக்களுடைய வரலாற்றை திரிக்கக்கூடிய ஒரு புத்தியை அவர்கள் அருமையாக கையாளுகிறார்கள். இவர்கள் அந்த வலைக்குள்ளே விழுந்து கிடக்கின்றார்கள். இவர்களுடைய அந்த நட்சத்திர வேல்யூவை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இவர்கள் அதற்கு பலியாடாகின்றார்கள். கம்யூனிச சிந்தனைகள் போன்றவற்றின் காரணமாக இவர்களுக்கு இது இயல்பாக வந்துவிட்டது. ஆகவே மோகன்லால் வருத்தம் தெரிவித்த உடனே அந்த களங்கமெல்லாம் தீர்ந்து போய்விடவில்லை. இந்துக்களிடமும் தேசபக்தர்களிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த மாதிரி வரலாற்று திரிவுகளை புதிய தலைமுறை இளைஞர்களிடம் கொண்டு செல்ல, 2002 கலவரம், 2003 பிறந்தவர்கள், 2000 பிறந்தவர்கள், இவர்களுக்கு யாராவது இந்த கலவரத்தை பற்றி என்ன தெரியுமா?
அன்று சின்ன குழந்தைகளாக இருந்த 1 வயது, 2 வயது, 5 வயது, 8 வயது இருந்தவர்களுக்கு இதை பற்றி தெரியுமா? தெரியாது. ஆனால் இப்பொழுது இந்த திரைப்படத்திலே வரும்பொழுது, ஓ, இதுதான் உண்மை, குஜராத்திலே இதுதான் நடந்தது என்று எல்லாரும் நினைத்து கொள்வார்கள். அப்படி ஒரு வரலாற்று திரிவினை மக்களிடம் புகுத்தக்கூடிய இந்த மாதிரி விஷயங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். நமக்கு ஒரு தேசம் மட்டும்தான் இருக்கின்றது பாரதியர்களுக்கு, நமது பாரத தேசம். அந்த தேசத்தை நேசிப்போம், தேசத்தினுடைய மக்களாக வாழ்வோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம், உங்கள் HareeshMecodeN's.